ஒரு நாட்டுல ஒரு அரசன் இருந்துக்கிறார். வடநாட்டுல இருந்து ஒரு பண்டிதர் அந்த நாட்டுக்கு வர்றார். நான் உங்க நாட்டுல உள்ளவங்கள்ட்ட கேள்வி கேட்பேன், எந்த கேள்விக்கு யாருக்கு விடை தரலன்னா இந்த நாடே எனக்கு அடிமைன்னு நீங்க எழுதி தரணும்னு திருவிளையாடல் புராணத்துல சொல்ற மாதிரி சொல்லிட்டு வர்றார். இப்ப அரசர் எல்லா மந்திரிகள் த எல்லாரையும் கூப்பிட்டு அறிவாளிகளை எல்லாம் கூப்பிட்டு, அந்த ஆள் பெரிய ஆளு, மரியாதை அவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிருங்கன்னு உட்கார வச்சுட்டார். இப்ப பண்டிதர் வந்து கேள்வியா கேட்கிறார், நம்ம ஆளுகளுக்கு பதிலே தெரியல, திரு திருன்னு முழிக்குதுங்க. இப்ப மன்னருக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. இப்ப அந்த பண்டிதர் சொல்றாரு, சரி நான் கேட்ட கேள்விக்கு தான் உங்க ஆளுக்கு பதில் தெரியல, அவங்கள கேள்வி கேட்க சொல்லுங்க, எனக்கு பதில் தெரியல அப்படின்னா நான் இந்த நாட்டுக்கு அடிமைன்னு எழுதி தந்துடுறேன்றார். ஆனா அறிஞர்கள் மந்திரிகள்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி எல்லாம் கேட்கிற கேள்விக்கெல்லாம் அவர் டான் டான் பதில் சொல்லிடுறார். மறுபடியும் அவமானம் தான். இப்ப அரசனுக்கு என்ன பண்ணன்னு தெரியல, இவ்வளவு அசிங்கப்பட்டுட்டோமேன்னு அப்படியே தலை குனிஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். இப்ப பண்டிதர் சொல்றார், கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு தர்றேன். பொதுமக்கள் இவங்க கூட கேள்வி கேட்கட்டும், அறிஞர்கள் தான் கேட்கணும்னு இல்ல, பொதுமக்கள் கூட கேள்வி கேட்கட்டும். இப்ப மன்னர் பொதுமக்கள் முன்னாடி கண்ணீரோட நிக்கிறார். எப்பா சாமி, யாராவது ஒரு நல்ல கேள்வியை கேட்டிருந்தாலும் ஆஃப் பண்ணுங்கய்யா, வந்ததுல இருந்து நம்மளை ரொம்ப அவமானப்படுத்திட்டு இருக்கிறார். மக்கள்லாம் பதறாங்க. பெரிய பெரிய அறிஞர்கள் கேள்விக்கே இவர் பதில் பதில் சொல்லிடுறாரு, அவங்களாலேயே சமாளிக்க முடியல, நம்ம என்ன சமாளிக்கிறதுன்னு மக்கள் ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணுக்கு பின்னாடி ஒளியுது. பின்னாடி இருந்து ஒரு குரல், நான் கேட்கட்டுமா சாமி அப்படின்னு. யாரான்னு அப்படியே ஒதுங்கி வழி விடுறாங்க. ஒரு ஆள் வேட்டி சட்டை கூட போடாம ஒரு துண்டை தோல்ல போட்டு வேகமா கருப்பா குள்ளமா வர்றார். நான் கேட்கட்டுமா அப்படின்னு. கேளுப்பா, நீயாவது கேளு. இந்த பண்டிதர் ஆஹ் கேளும், கேட்டு தொலையும் அப்படிங்கிறார். உங்ககிட்ட ரெண்டு கேள்வி கேட்கிறேன், இருபது கேள்வி கூட கேள்றா, நான் பதில் சொல்றேன். உடனே அவர் கேட்கிறார், பழமான பிறகு காயாவது எது அப்படின்னு. இப்ப பண்டிதருக்கு தெரியல, அப்படியே குழம்புறார். பழம் எப்படியா காயாகும், காய் தானே பழமாகும் குழம்பிட்டே இருக்கிறார். பதில் தெரிலப்பா, நீயே சொல்லிரு. டக்கு நம்மால் சொன்னான், பழமான பிறகு காயாவது ஊறுகாய். மிரண்ட இருந்தால் இன்னும் ஒரு கேள்வி கேள் தயவு செஞ்சு. சரி, காயான பிறகு பூவாவது எது அப்படின்னு. தெரியலப்பா அப்படின்னா தேங்காய் பூ அப்படின்னு இருக்கான். மிரண்டுட்டு, இங்க உங்க ஊர்ல ஒரு சாதாரண ஆளுக்கு என்ன ஒரு அறிவு, நான் அந்த ஊருக்கு அடிமைன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போயிட்டார். போன உடனே ராஜா அவரை கூப்பிட்டார். சாமி எங்கய்யா இருந்த, எந்த ஊர்ல இருந்த? நான் எங்கேயும் இல்ல, உங்க அரண்மனையில இருக்கிற சமையல்காரன் தான், உங்க வீட்டு கிச்சன்ல தான் இத்தனை வருஷம் இருந்தேன் அப்படின்னு இருக்கார்.